Pandian store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி உள்ளே வந்து உட்காந்து ஹாயாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மீனை வந்து ஏண்டி இப்படி வந்து எல்லாரையும் பயப்பட வச்சுட்டு இப்போ வந்து ஹாயாக உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வேறு என்னக்கா பண்ணுறது, எப்போ பாரு கொட்டு கொட்டு குனிஞ்சிட்டே இருக்க முடியுமா? இவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டாமா? அதனால தான் இவங்களுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டது பயங்கரமாக வந்து என்னது ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தியா? ஆமாம், உனக்கு ஒன்று தெரியுமா, நான் கூட வந்து செந்தில் அவர் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாருன்றதுக்காக இப்படி தான் நானும் வந்து நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நடந்துக்கிட்டோமே, வேற என்னக்கா பண்ணுறது, நம்ம மேலே எந்த தப்பும் இல்லை, நம்மளும் பல முறை சொல்லி சொல்லி புரிய வச்சோம், அவங்க கேட்குற மாதிரி இல்லை, அதனால தான் இப்படி ஒரு முடிவை எடுத்துன்றாங்க, நானும் அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரிடி, இனி இதவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், அவங்க மட்டும் நம்ம சொல்கிற விஷயத்த கேட்கலன்னா இதை செய்கிறத தவிர நமக்கு வேறு வழி தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் திட்டம் போட்டுட்டு இருக்கிறத நம்ம கதிர் செந்தில் ரெண்டு பேரும் கேட்டுட்டு, அடி பாவீங்களா, நீங்கள் தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்களா, எங்களை பழி வாங்குறதுக்காக ரிவெஞ்ச் எடுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி சிரித்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோடு இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.